பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஜனவரி பதினைந்தாம் தேதி தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்கள் சுவரிலே தாமரை சின்னம் வரையக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார். இந்த தாமரை சின்னத்தை வரைகின்ற இந்த இலக்கு என்பது ஒவ்வொரு பூத்திலேயும் குறைந்தது ஐந்து இடங்களில் தாமரை சின்னங்கள் வரையப்பட வேண்டும் என்பது கட்சி கொடுத்திருக்கின்ற இலக்கு. இது இல்லாமல் ஒவ்வொரு இடங்களிலேயும் டிஜிட்டல் வாயிலாக கூட தாமரை சின்னத்தை பிரபலப்படுத்த வேண்டும் என்று கட்சி முடிவு செய்திருக்கிறது. தேசிய தலைவர் துவங்கி வைத்த இந்த பிரச்சார இயக்கத்தை நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் முன்னெடுத்திருக்கின்றோம். ஒரு பூத்திலே ஐந்து தாமரை சின்னங்கள் வரைதல் என்பது கட்சியினராலேயே வரையப்படும். தேசிய தலைவர் அவரே வந்து வரைந்து இதை துவங்கி வைத்திருக்கிறார். கட்சியில் இருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளும் அவர்களாக முன்னின்று சுவரிலே வரைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது கட்சியினர் அவர்கள் முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்பது கட்சியினுடைய எதிர்பார்ப்பு. அதிகமான இடங்களில் பூத்துக்கு ஐந்து என்பது அதிகமான இடங்களில் கூட போட்டி போட்டுக்கொண்டு கட்சியினுடைய நிர்வாகிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் பல்வேறு இடங்களில். கோவை தெற்கு தொகுதியிலே இந்த தாமரை சின்னம் வரைகின்ற இந்த பிரச்சாரத்தை தொகுதியினுடைய எம்எல்ஏ என்கின்ற முறையில் நான் துவக்கி வைத்திருக்கிறேன் என்று இதற்கு பின்பாக ஒவ்வொரு இடங்களிலேயும் கட்சியினுடைய நிர்வாகிகள் இந்த சின்னத்தை வரைகின்ற பணியில் ஈடுபடுவார்கள்.
அயோத்தி ராமர் முடியுமா நிமிஷம்? அயோத்தி ராமர் கோயில் திறப்பு அப்படிங்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு இருக்கு. இந்த சூழல்ல பிரதமர் மூன்று நாட்கள் இங்க இருந்து தமிழகத்துல இருந்து முடிச்சு அடுத்த நாளே அயோத்தி போறாரு. ஸோ இது எந்த அளவுக்கு முக்கியத்துவமான ஒரு பயணம்னு பாக்குறீங்க?
ராமபிரான் தமிழகத்திலே அவர் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழகத்தையோடு தொடர்பு படுத்தக்கூடியது. அவருடைய குலதெய்வம் ஸ்ரீரங்கநாதர். இன்று காலையிலே பிரதமர் ஸ்ரீ ரங்கநாதரை தரிசிக்கிறார். அதற்கு பின்பாக ராமேஸ்வரம் செல்கிறார். இலங்கையிலே போரில் வெற்றி பெற்றதற்கு பின்பாக சீதா பிராட்டியுடன் சேர்ந்து சிவனை வழிபட்ட இடம் ராமேஸ்வரம். ஒரு வெற்றிக்கு பின்பாக ராமேஸ்வரத்திலே ராமர் பூஜை செய்த இடத்திலே பிரதமர் அங்கு செல்வதும் வழிபாடு செய்வதும், இன்று அவர் சுமார் ஒரு ஐம்பது பேருடன் அமர்ந்து கம்பராமாயணத்தை அங்கு உட்கார்ந்து கேட்கிறார். அந்த கம்பராமாயணம் அங்க வாசிக்கப்படுகிறது. இன்னும் பல்வேறு மொழிகளில் கூட ராமாயணம் வாசிக்கப்படுவது உட்கார்ந்து கேட்கிறார். ஆக இது பாரம்பரியமாக வரலாற்று ரீதியாக கலாச்சார ரீதியாக இருக்கின்ற பிணைப்பு. அயோத்தி ஸ்ரீராமருக்கும் தமிழகத்திற்கும் இருக்கின்ற பிணைப்பு என்பது மிக மிக நெருக்கமானது. அந்த வகையிலே ஸ்ரீராமர் தொடர்பு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் தமிழகம் முழுக்க இருந்தாலும் கூட அதில் முக்கியமான இடங்களுக்கெல்லாம் பிரதமர் சென்று அதற்கு பின்பாக அயோத்தியிலே ஸ்ரீராமருடைய பிராண பிரதிஷ்டா அந்த நிகழ்விலே ஈடுபடுவது என்பது மிகவும் பொருத்தமானது. அது தமிழகத்திற்கும் கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாக நாங்கள் பார்க்கிறோம். கடந்த பத்து நாட்களாக விரதம் இருந்து நாட்டினுடைய பிரதமர் அவருடைய எந்த பணிகளிலேயும் தொய்வில்லாமல், நேற்று மட்டும் பாத்தீங்கன்னு சொன்னா மகாராஷ்டிராவில ரெண்டு, அதுக்கப்புறம் பெங்களூரு, அதுக்கப்புறம் சென்னை என்று தொடர்ச்சியாக அவருடைய பிரதமர் பணிகளை எந்த இடத்திலேயும் குறைவில்லாமல் செய்து கொண்டு, அதே சமயம் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய நிகழ்வுக்கு ராமர் பிரான் தொடர்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கும் வருவது என்பது தமிழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக, பெருமையாக பார்க்கிறேன்.
மழை வெள்ள பாதிப்புகளுக்கு வராத பிரதமர் கடந்த மூன்று நாட்களாக அந்த மூன்று நாட்கள் வந்து அவருக்கு தமிழ்நாட்டில் நிகழ்ச்சி இருக்கு. திமுகவுடன் ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்க்கட்சி
என்ன
அதிமுக
அதாவது ஒரு தேசிய அளவிலான நிகழ்வு, மாநில அரசு தான் அதை வந்து முன்னெடுத்து செய்யும். அந்த வகையில ஒரு அரசு நிகழ்ச்சியில மாநிலத்தினுடைய முதல்வரும் பிரதமரும் கலந்து கொள்வது என்பது சாதாரணமாக நடக்கிறதுதான். இதுல கூட்டணி அப்படிங்கிறதோட பொறுத்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா எங்களுக்கு தெரியல. ரெண்டாவது, மழை வெள்ளம் இவங்க எல்லாமே தேவையான உதவிகளை பிரதமர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். வெள்ள பாதிப்புகளுக்கு நீங்க உடனடியா அதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சாங்க. உடனடியா கொடுக்க வேண்டிய தொகையும் பிரதமர் கொடுத்திருக்காரு. இது வந்து ஒரு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. அதற்காக ஸ்ரீராமர் தொடர்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கு தானே வந்திருக்காரு. தமிழ்நாட்டுக்கு அது பெருமை தானே. அதனால் கொடுக்க வேண்டிய அக்கறையை தமிழகத்திற்கு கொடுக்கிறார், கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கிறார். அதே சமயம் ராமபிரானுக்கு அயோத்தியிலே கோயில் கட்டுகின்ற பொழுது தமிழகத்திலிருந்து பல்வேறு விஷயங்கள் அங்க வந்து நெருக்கமாக இருப்பதற்கான அந்த அந்த பெருமிதமான அடையாளங்களோடு அவர் செல்வது என்பது தமிழகத்துக்கு கூடுதல் சிறப்பு.
தேர்தலை மையப்படுத்தி தான் ராமர் கோவில் திறப்பு இவ்வளவு அவசர கதியில நடக்குது அப்படின்னு தேசிய அளவுல கட்சிகள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதுக்கு உங்களுடைய மாற்று கருத்து?
அதாவது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததற்கு பின்பாக அதற்காக ஒரு கமிட்டி நீதிமன்றமே அமைத்து அந்த கமிட்டி அவர்கள் ரொம்ப வேகமா வேலை பண்ணியிருக்காங்க. இதுல அரசாங்கத்தோட பங்கு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. அரசாங்கம் ஒரு மாநில அரசு அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ வரைபடத்துல உடனடியா அவங்களுக்கு அனுமதி கொடுக்கறது, மற்ற உதவி பண்ணுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இதனுடைய நிர்மாண் கமிட்டி இவங்க வந்து ரொம்ப வேகமா வேலை பண்ணியிருக்காங்க. அதற்கான தருணம் வந்து விட்டது. அதனால எல்லாத்தையும் எலெக்ஷனோட பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வருஷம் முழுக்க எலெக்ஷன் வந்துட்டே இருக்குது. இதுவே இன்னொரு மூணு மாசத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தா அஞ்சு மாநில தேர்தல் வருது, அதுக்காக பண்ணீங்களான்னு கேட்பாங்க. இப்ப பண்ண பாராளுமன்ற தேர்தலாம்பாங்க. அதனால இந்த நாட்டுல தேர்தல் நடக்காத வருஷோட ஏதாவது இருக்கா?
உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல ராமர் பிரதிஷ்டைக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்துல அந்த மாதிரி அறிவிப்புகள் எதிர்பார்க்கலாமா? உங்களுடைய கோரிக்கை என்ன?
தமிழகத்துல அந்த மாதிரி அறிவிப்பு வந்தால் அதை நாங்கள் வரவேற்போம், சந்தோஷமா கொண்டாடுவோம். ஏனென்றால் ராமபிரான் தொடர்பு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருப்பது தமிழகத்திலே. அப்படி இருக்கின்ற பொழுது தமிழகத்திற்கும் அந்த விடுமுறை அறிவித்தால் இங்கு இருக்கக்கூடிய ராம பக்தர்கள் மட்டுமல்ல, நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு கலாச்சார பண்பாட்டு சின்னம் நாட்டிலே எழுகின்ற பொழுது அது தமிழகத்திற்கும் சேர்ந்து எங்களுடைய பங்களிப்பை செய்தோம் என்கின்ற வகையில் இருக்கும். அதனால் மாநிலத்தினுடைய முதல்வர் அவர் கோயிலுக்கு போகாம இருக்கலாம், ஆனா அவர் சொன்ன மாதிரி கோயிலுக்கு போறவங்களை நான் யாரும் தடுக்கிறது இல்ல, கோயிலுக்கு சாமி கும்பிட போறவங்களுக்கு நாங்க எந்த இடையூறும் பண்றது இல்லைங்கிறாங்க. அதனால பெரும்பான்மையான மக்கள் வணங்குகின்ற ஸ்ரீ ராமபிரானுடைய இந்த முக்கியமான நாளில் அவர் வந்து விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதே போல திமுக எம்எல்ஏவினுடைய வீட்டுல ஒரு பட்டியலினத்தை சார்ந்த பெண்மணி அவருக்கு ஒரு மிகப்பெரிய கொடுமை நடந்ததாக அறிவித்திருக்கிறார். அதை சொல்லியிருக்காரு, எஃப்ஐஆரும் போட்டிருக்காங்க. ஆனா அந்த எஃப்ஐஆர் கண் துடைப்பு எஃப்ஐஆர் ஆக இருக்கக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து அரசியல் கட்சிகள் பேசி, சமூக வலைதளங்கள்ல பேசி, அதற்கு பின்பாக ஏதோ போனால் போகிறது என்று ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்தது போல இருக்கிறது. ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு கருத்து போட்டதுக்கு வெடிய வெடிய அரெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த அரசு இவ்வளவு பெரிய ஒரு துன்பம் ஒரு பழங்குடியின சாரி பட்டியலினத்தை சேர்ந்த பெண்ணுக்கு நடந்ததற்கு பின்பாக அது வெறுமனே எஃப்ஐஆரோட நிறுத்தாம தொடர்ச்சியாக அந்த வழக்கினை விசாரித்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். இது ஆளுகின்ற கட்சியினுடைய எம்எல்ஏ அப்படிங்கிறதால மென்மையான அணுகுமுறையோடு இருக்கிறதோ என்கின்ற சந்தேகம் வருகிறது. உடனடியாக எஃப்ஐஆரை தொடர்ந்து மேற்கொண்டு நடக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் இந்த நேரத்தில் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.